தெய்வங்களை மட்டுமல்ல, பசு, காளை, பாம்பு உள்ளிட்ட உயிரினங்களையும் வழிபடுவது நம்மவர் மரபு. ராஜஸ்தான் மாநிலம் பீகானேர் மாவட்டத்தில் உள்ள தேஷ்னோக் கிராமத்தில் கரணி மாதா கோவிலில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட எலிகளை தெய்வமாக கருதி மக்கள் வழிபடுகின்றனர். கரணி மாதா என்பவர் இவ்வூரில் வாழ்ந்த ஒரு சிறுமி. பழங்குடி இனத்தைச் சேர்ந்தவர். சிறு வயதிலேயே அற்புதங்களை புரிந்த இவரை துர்கையின் அம்சமாக மக்கள் கருதினர். ஒருமுறை இவரது வளர்ப்பு மகன் இறந்துவிட்டார். யமனிடம் அவரது உயிரை திருப்பி கேட்டார். யமன் மறுக்கவே தன் சக்தியால் அவருக்கு உயிர் கொடுத்து எலியாக்கினார். இனி தன் வம்சத்தினர் இறந்தாலும் யமனால் உயிரை எடுத்துச் செல்ல முடியாது. அவர்கள் எலிகளாக பிறந்து மீண்டும் மனித ஜென்மம் எடுத்து முக்தி பெறுவர் என்றார். இன்று வரை ஒரு எலி இறந்த அன்று அந்த கிராமத்தில் ஒரு குழந்தை பிறப்பது வாடிக்கையாக உள்ளது. இருபதாயிரம் எலிகள் கரணி மாதா கோவிலில் வலம் வருகின்றன. அவற்றுக்கு லட்டும் பாலும் வைக்கின்றனர். யாரை கண்டும் இவை பயப்படாது. அளவு ஒரே மாதிரியாக இருக்கும். இங்கு வலம் வரும் நான்கு வெள்ளை எலிகளை மட்டும் கரணி மாதாவாகவே பக்தர்கள் கருதுகின்றனர். ஆனால் இவை எப்போதாவதுதான் பக்தர்கள் கண்ணில் படும்.